நமஸ்காரம். கோவில்களில் விக்கிரக வடிவத்தில் பகவான் எழுந்தருளியிருக்கிறார். ஆகம முறைப்படி பூஜை, ஆகமப்படிக்கு பிரதிஷ்டை, எத்தனையோ மகான்கள் வந்து வழிபாடு செய்திருப்பார்கள். இதெல்லாம் பகவானுக்கு தனி சிறப்பு. நம் கண்கொண்டு பார்க்கும் விக்கிரக வடிவத்தில் உள்ளார். அந்த கோயில் சாநித்தியம்னு சொல்லுவார்கள். எவ்வளவு பூஜை, எத்தனை ஆராதனங்கள், எத்தனை உற்சவங்கள், எவ்வளவு பிரசாதங்கள், எத்தனை பக்தர்கள் எல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருப்பார்கள். கோவிலுக்கு பெருமை கூடிக்கொண்டே போகிறது, கூட்டம் கூடுகிறதுன்னு சொல்லுவோம். பகவானுக்கோ கோவிலுக்கோ பெருமை கூடும் குறையும் என்பதில்லை. எப்போதும் அவருக்கு விகாரமே கிடையாது. இருந்தாலும் நாள்பட நாள்பட இன்னும் நிறைய பூஜைகள் செய்து செய்து பலருடைய மங்களாசாசன பலத்தாலே பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடி பக்தர்கள் உள்ள முருகி இதனால் அந்த பெருமானுக்கு அதீதமான மகிழ்ச்சி. அப்படி இருக்கும் இடத்தில் சாநித்தியம் தானே இருக்க போகிறது. அங்கு சென்றாலே நமக்கே ஒரு மாதிரி உணர்வு ஏற்படும், தெரிந்துவிடும். இது கோயிலுக்கு இருக்கிற சிறப்பு. ஆனால் ஆழ்வார்கள் பாடலை பார்த்தால் தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவன் தானே தமருகந்ததெப்பேர் மற்ற பேர் என்று மிகவும் எளிமையாக கூறியிருக்கிறார். அடியார்கள் எந்த வடிவத்தை ஆசைப்பட்டார்களோ அதில் பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். நம் உள்ளத்திலும் இருக்கிறார். நாம் வீட்டில் ஒரு சின்ன சித்திர வடிவம், ஒரு படத்தை வைத்துக் கொண்டிருந்தாலும், நாமே வரைந்து வைத்துக் கொண்டாலும், நாம் அதில் விருப்பம் வைத்திருந்தால் அதிலும் இருக்கிறார். ஒரு புறத்தில் ஓஹோ என்று எல்லா ஆராதனங்களும் நடைபெறும் கோயிலிலும் இருக்கிறார். மற்றொரு புறத்தில் அது எதுவுமே இல்லாத நான் ஆசைப்பட்ட ஒரு சித்திரம் அந்த படத்திலும் இருக்கிறார். அது வேண்டியவர்கள் அங்கு செல்வார்கள், இது பிடித்தவர்கள் இந்த சித்திரத்தோடையே வாழ்வார்கள். இது புரிகிறது. ஆனால் இதை இரண்டையும் சீர்தூக்கி பார்த்தால் நமக்கு ஒரு ஐயம் வரும், ஏன் ஒரு தப்பான எண்ணம் கூட வரும். நம் வீட்டில் இருக்கும் சித்திர வடிவத்தில் இருப்பாரே, அவர்தான் இருக்கிறாரே, பின் எதற்கு இவ்வளவு பெரிய கோவில்கள், இவ்வளவு செலவு? கோவில்களில் சில சமயத்தில் சண்டை பூசல் எத்தனையோ, எதற்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமே. நம் வீட்டில் தான் சித்திரத்தில் பெருமான் இருப்பாரே, அங்கு கும்பிட்டால் போறாதா? கோவிலுக்கு போனால் தானா? அதற்கு எவ்வளவு செலவு வேறு. அதனால் இதெல்லாம் ஏதோ ஒரு பட்டாட்டோபத்துக்காக கோவில்கள்னு சொல்லுகிறோம்.
அவர் ஆத்மார்த்தமாக பக்தனிடத்தில் பிரியத்தை வைத்து சித்திர வடிவத்திலும் இருப்பார். ஒரு கோடு கிழித்தால் கூட அதில் கூட இருப்பார். அப்படித்தானே பக்தர்களுடைய பாடல்கள் காணப்படுகின்றன என்று ஒரு வாதத்தை வைப்பார்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த வாதம் சரியானதாக இருக்கும். போதுமே, அவர் எங்கு இல்லை, எல்லா இடத்திலும் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இங்குதானா, இந்த கோவில் தானா, இப்படித்தானா என்றெல்லாம் கேட்க தோன்றும். இது நாத்திகவாதிகள் வேணும் என்று கேட்பார்கள். ஆஸ்திகர்களுக்கு கூட அவ்வப்போது இந்த சந்தேகம் வரலாம். இந்த சந்தேகம் அடிப்படையற்றது. ஏனெனில் கோவில்கள் எதனால் சிறப்புன்னு சொன்னேன். ஆகமப்படி பல்லாயிரம் பேர் வந்து தொழுதபடி, தினப்படி பூஜைகள், உற்சவங்கள், புறப்பாடு, திருமஞ்சனம், அபிஷேகம், எத்தனை வஸ்திரங்கள், பிரசாத வகைகள், வாத்திய கச்சேரிகள், இப்படி பலதையும் பண்ணி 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 அது அப்படியே ஆனந்தமாக இருக்கிறது. அதுதான் நம்மிடத்தில் ஒரு உணர்ச்சியை அங்கு ஏற்படுத்துகிறது, பக்தியை தூண்டுகிறது. இந்த எதுவுமே வீட்டில் சித்திர வடிவத்தில் இருப்பவருக்கு கிடையாது. பின் எப்படி அவரை தரிசித்தால் நமக்கு அந்த உணர்ச்சி வரும்? அந்த ஒரு எனர்ஜி எப்படி வரும்? இதுதான் கேள்வி. பக்தி பொங்கியாக வேண்டும், உள்ளம் உருகியாக வேண்டும். அதற்கு வேண்டி எதுவும் என் வீட்டில் இல்லை. ஆனால் அந்த சித்திர வடிவத்தை பார்த்து எனக்கு உள்ளம் உருக வேண்டும். கோவிலுக்கு போனால் அந்த ஆம்பியன்ஸிலேயே அந்த உணர்ச்சி எனக்கு ஏற்படுகிறது, ஓரளவு ஏற்பட்டுவிடும். ஆனால் வீட்டில் எப்படி ஏற்படும்? ஒரே பதில், சித்திர வடிவத்திலும் இருக்கிறார், அன்போடு எந்த வடிவத்தை ஆசைப்பட்டாலும் இருக்கிறார். இப்படின்னு பாடியவர்கள் ஆறு தெரியுமா? பக்தியிலேயே தோய்ந்தவர்கள், ஆழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட பக்தர்கள் தான் பாடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இருந்த அந்த இன்டென்ஸ் பக்தி, அந்த ஆழமான பக்தி, பல ஆகமங்கள், ஆயிரக்கணக்கான பூஜைகள், பிரசாதங்கள், கச்சேரிகள், இது இத்தனையும் ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய ஆழமான பக்தி அவர்களது. அதனால் அப்படிப்பட்டவர்களுக்கு சித்திர வடிவத்தில் இருந்தால் கூட அவர் முழுவதுமாக காட்சி கொடுப்பார். ஆனால் நம்மிடத்தில் அதை போன்ற யோகமோ தவமோ ஆழ்ந்த பக்தியோ காதலோ ஒன்றுமில்லையே.
அவர்கள் பாட்டுப்படி அது சரி. அதுக்கு நம்மை போல ஒரு ரொம்ப சுமாரான பக்தர்களுக்கும் சித்திர வடிவத்தில் பார்த்தால் அவர் தோன்றி விடுவாரா? அப்படி இப்படிப்பட்ட பக்தனுக்கு தோன்றுவார், உண்மை. ஆனால் நம் போன்றவர்களுக்கு இதோ இந்த முறைப்படிக்கு என்னென்ன பூஜைகள் செய்யப்படுகிறதோ அந்த சாநித்தியம் மிக்க கோவில், அங்குதான் நமக்கு தரிசனம் கொடுப்பார், நமக்கு வெளிப்படுவார். சரி, அப்ப ஆழ்வார்கள் பாடினதெல்லாம் பொய்யா கிடையாதா என்றால் நிச்சயம் உண்டு, அவர்களுக்கு உண்டு. அதை போல ஆழமான பக்தி இருக்கிற எல்லாருக்கும் உண்டு. சரி, அப்படி பக்தி இல்லாதவர்களுக்கு அதான் கோயில்களில் இருக்கிறார். பிரதிமாசு அப்பிரபுத்தானாம்னு சொல்லுவார்கள். அவ்வளவு தூரம் ஆழமான பக்தி இல்லாவிட்டால் இங்கு இருக்கிறார். ஆனால் அவ்வளவு பக்தி இருக்கிற ஆழ்வார்களே கோயிலுக்கு தான் வந்தார்கள். ஒரு புறத்தில் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், சித்திரத்திலும் இருப்பார் என்று சொல்வது பெருமானுடைய எளிமையை காட்டும். கோவில்களில் தான் சாநித்தியம் இருக்கும் என்று சொல்வது நாம் அங்குதான் சென்று பற்ற முடியுங்கிற தெளிவை கொடுக்கும். இந்த ரெண்டுத்துக்கு ஒன்றும் குறையில்லையே. சித்திரத்தில் இருப்பார்னு சொல்றது உண்மை, ஆனால் அது நம்மால் காண முடியாது. அந்த சாநித்தியம் நமக்கு கிடைக்காது. ஆழமான பக்தியோடு பார்ப்பவர்களுக்கு அது கிடைக்கும். சரி, என்னிடத்தில் அப்படி ஆழ்ந்த பக்தி இல்லையே என்றால் கவலை வேண்டாம், கோயில்கள் இருக்கின்றன. அங்கு போனால் அத்தனை உணர்ச்சியும் ஏற்படும், பக்தி பெருகும். அதற்கு வேண்டிய வேற கிரியாகலாபலங்களை அங்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இப்படித்தான் ரெண்டையும் பார்க்க வேண்டுமே தவிர எங்கும் போக வேண்டாம், எதுவுமே தேவையில்லை, எந்த செலவும் வேண்டாம், எதற்கு சண்டை பூசல், சித்திர வடிவத்திலேயே வீட்டிலேயே பார்த்துக் கொள்ளலாம்னு சொல்லுவது அது ஒரு நேர்மையான வாதமே இல்லை.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை Google Play ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.